டாக்டர் Ramadoss அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஆறு ஏழு கட்சிகள், ஒரு பத்து கட்சிகள் வச்சுங்களேன், தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட கட்சிகள், இது மாதிரி பல்வேறு கட்சிகள் இருக்குது. அதில் வந்து இந்த கட்சிகளில் பிஎம்கேயும் ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு கட்சியாக தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில், தமிழ்நாடு முழுதும் இல்லைன்னாலும் வன்னிய சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கிற பகுதியில் அந்த கட்சி வந்து அவங்க ஜாதி கட்சி இல்லை, பொதுவாக தான் நடத்துகிறேன்னு சொல்லுவாங்க, மற்ற ஆள் போடுறாங்க. பட் சில கட்சிகள் பொறுத்த வரைக்கும் பேஸ் என்னன்னு பார்க்க, ஒரு கட்சியினுடைய பேஸுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சமுதாயத்துக்காகத்தான் அவர் வந்தார். ஒரு சங்கம் தான் வச்சுருந்தார் முதல்ல, அதுக்கு பிறகு கட்சி ஆரம்பித்தார், வந்தார், அதுக்காக போராடினார்.
நீங்கள் எப்போ சார் முதல்ல பார்த்தீங்க அவரை? நேராக பார்த்தது
அவரை வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முந்தையே தெரியும் எனக்கு, அவரை முன்னாடியே தெரியும், கட்சி ஆரம்பிக்க முன்னாடியே தெரியும்.
முன்னாடியே தெரியுமா? ஓ,
இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று எலெக்ஷனில்
நீங்கள் ஆக்சுவலாக அந்த இதில் சொல்லியிருந்தீங்க எம்ஜிஆர் அவர்களோட அந்த வன்னியர் இடஒதுக்கீடு பற்றி பேச வந்திருந்தேன்.
அது, ஆமாம், அது அது முன் அதுக்கு முந்தி அதான் அது வந்து ஒரு அமைப்பு நடத்துகிற போது, நடத்திட்டு இருக்கிற போது, அப்புறம் கட்சி பேரில் ஆரம்பித்து நடத்திட்டு இருக்கிற போது அவரை திமுக நான் எம்ஜிஆர் திமுக ஆரம்பித்த பிறகு கலைஞரே என்கிட்ட அவரோட சொன்னார், போய் Ramadoss பேசி பேசி பாருங்களேன்னாரு.
அங்கே என்ன சார் நடந்தது? ஆ ஓகே, வன்னியர் சங்கம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது
நான் போய் இதே தோட்டத்து இப்போ இருக்கிற இடத்து தேலாபுரம் தோட்டத்திலேயே போய் அந்த கூட்டணிக்காக போய் பேசினேன். நான் கலைஞரோட திமுகவோட கூட்டணிக்கு வரணும்னு போய் பேசினேன். வன்னிய சமுதாய மக்களுக்காக அவர் போராடி கேஸெல்லாம் இருந்தது. இந்த மாதிரி இவ்வளோ இருக்கேன்னாரு. அப்புறம் நான் கலைஞர்கிட்ட வந்து சொன்னேன். அப்போ முதலமைச்சர் அவர் அந்த கேஸெல்லாம் வித்ரா பண்ணார் ஒரே ஆர்டரில். ஆமாம், ஆனால் பட் அந்த எலெக்ஷனில் அவர் வரல, அவர் தனியாக நின்றார். தொண்ணூத்தொன்னில் அண்ணாதிமுகலையும் போகல, திமுக போகல, தனியாக போட்டி போட்டார். ஸோ அப்படி பத்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தி இருந்து எனக்கு
எம்ஜிஆரோடு ஒரு சந்திப்பு அது.
நெருக்கமாக இருக்குது. அது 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 வந்து இந்த இடஒதுக்கீடு வித்தின் ரிசர்வேஷன் கேட்டார் இல்லையா, மிக பிந்திய பின்தங்கியோருக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ரிசர்வேஷன் கேட்டு வலியுறுத்தார் வலியுறுத்தினார் இல்லையா.
ஆம்,
தனி ஒதுக்கீடுன்னு வரும்போது அங்கே எல்லா சமுதாயத்தையும் கூப்பிட்டுருந்தார் தலைவர். நாமக்கல் மாளிகையில் செக்ரட்டரியில் ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங் வந்திருக்கும்போது அவர் அதை வலியுறுத்தி பேசினார். பேசும்போது கொஞ்சம் ரொம்ப அப்போ தலைவர் அமெரிக்கா போயிட்டு வந்துட்டு சரி முழுமையாக பேச முடியாமல் இருந்த அந்த மாதிரி சூழ்நிலை, எண்பத்தி அஞ்சு ஆறு நினைக்கிறேன். அப்போ வந்து பேசினார் அவர். நாங்கள் அமைச்சர்கள்லாம் இருந்தோம். அவர் அவருடைய கருத்து பேசும்போது ரொம்ப ஆணித்தனமாக பேசினார், கொஞ்சம் ஆக்ரோஷமாக வேகமாக பேசினார். இப்போ எங்களுக்கு நாங்கள்லாம் இளைஞர்கள், தலைவர்கிட்ட வந்து நீங்கள் ஆட்சி நடத்துகிறதே சிரமமாக இருக்கிற மாதிரி ரொம்ப உச்ச தொனியிலையும் மிரட்டுற மாதிரியும் பேசினார். என்ன பண்ணி எம்ஜிஆரே மிரட்டுற மாதிரி பேசுகிறாரு அவர் அப்படின்னு எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தமாகவும் ஆத்திரமாகவும் இருந்தது. அப்புறம் போகும்போது தலைவர்கிட்ட சில மந்திரிகள் நாங்கள் நாங்கள் லிஃப்டில் எல்லாம் அஞ்சாறு பேர் போகும்போது என்ன இப்படி பேசுகிறாருன்னு சொல்லும்போது ரைட்டு கருத்தை வலியுறுத்தி சொல்கிறாரு, ஒன்றும் தப்பு இல்லை பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவர் லைட்டாக எடுத்துக்கிட்டார் அவர். ஸோ அது மாதிரி அவர் ஆணித்தனமாக போராட்டங்கள் நடத்தி போனார், வந்தார், பண்ணார். இப்போ அதுக்கடுத்து தன்னுடைய மகனை வந்து அரசியலை கொண்டு வந்தார், கேபினட் அமைச்சர் ஆக்கினார். அவர் இலாக்காவில் இருந்து பொதுவான பல விஷயங்களை நல்ல விஷயங்களும் பண்ணியிருக்காரு. ஒரு யங்ஸ்டரு, ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெரும்பான்மையான சமுதாயங்களில் அதுவும் ஒரு முன்னணி சமுதாயத்தில் ஒரு பெரிய சமுதாயம் வன்னியர் சமுதாயங்கிறது பரவலாக இருக்கக்கூடிய பல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். சரி, நாடு முன்னேறணும்னா எல்லா ஊரும் முன்னேறணும், எல்லா ஊரும் முன்னேறணும்னா எல்லா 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 எல்லாரும் எல்லா மக்களும் முன்னேறணும் இல்லையா? அதில் இந்த மக்களும் ஒரு பெரும்பான்மை இருக்கிற மக்கள் தானே. அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு பாடுபட்ட ஒரு மூத்த தலைவர் அவர். அந்த அடிப்படையில் அவர் எந்த கூட்டணியில் இருக்கார், யாரை ஆதரிக்கிறாருங்கிறது அவருடைய அவங்களுடைய சௌரியத்தை பொறுத்தது, அந்த கட்சியுடைய நிலைப்பாடு அது. ஆனால் ஒரு கட்சிங்கிற முறையில் ஒரு சமுதாயத்தை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை பிரதிபலிக்கக்கூடிய, அவங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, அதை தாண்டியும் பொதுவான பிரச்சனைகளுக்காக தந்தை பெரியார் அவருடைய வழியில் அவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு சமுதாய சீர்திருத்தங்களை பேசக்கூடிய ஒரு கட்சிங்கிற முறையில் அந்த கட்சி பிளவுபடாமல் இருக்கணும். அப்பாவும் பிள்ளையும் சண்டை போடாமல் யாராவது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்த கட்சி பலமாக இருக்கிறது நல்லதுங்கிற என்னுடைய அபிப்பிராயத்தை நான் சொன்னேன். அது அந்த அந்த இரா அன்பரசு அவர்கள் மறைந்த மூணு தடவை எம்பியாக இருந்தவர், ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். அவருடைய மகன் அருள் அன்பரசுக்கு ஐம்பத்தி நாலாவது பிறந்த நாள் விழா நடந்தது. அந்த சமுதாய மக்களும் எல்லாம் நிறையா இருந்தாங்க. அதை பற்றி அந்த சமுதாயத்தை பற்றி பேச்சு வரும்போது இவங்களை பற்றி குறிப்பிட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் குறிப்பிட்டு அந்த கட்சியும் குறிப்பிட்டு என்னுடைய கருத்தாக அந்த கருத்தை நான் அவங்க வந்து பதிவு பண்ணேன். அது வந்து ரெண்டு பேரும் ராசியாக இருக்கிறது, ஒன்றா இருக்கிறது, அந்த கட்சி பிளவுபடாமல் இருக்கிறது நல்லது, அந்த சமுதாய மக்களுக்கும் நல்லது, தமிழ்நாட்டு அரசியலுக்கும் நல்லதுங்கிற மாதிரி சொன்னேன்.
அதுல ராமதாஸ் பத்தி எங்களுக்கு தெரியாத ஏதாவது விஷயங்கள் சொல்லுங்களேன் சார். நீங்க பார்த்த ராமதாஸ், இன்னைக்கு இருக்க ராமதாஸ் நிறைய தெரியும் நமக்கு.
ஆமாம்,
எப்படி வீரியமானவர், அவர் எப்படி மக்களை சந்திப்பாரு,
இல்லை இல்லை இந்த போராட்டங்கள்லாம் அவர் வந்து கலைஞர் காலத்துலேயும் சரி, இப்போ எம்ஜிஆர் காலத்துலேயும் சரி, ஜெயலலிதா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு கொள்கை ஒரு பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டால் அந்த அந்த கொள்கைக்காக அல்லது அந்த கோரிக்கைக்காக காம்ப்ரமைஸ் இல்லாமல் போராடக்கூடியவர். பல முறை ஜெயிலுக்கு போயிருக்காரு, போராடி இருக்கார். ஒரு பெரியார் அவருடைய கொள்கையில் பெரிய ஈர்ப்பும் ஈடுபாடும் கொண்டவர். ஸோ அந்த வகையில் ஒரு ஒரு அரசியல் தலைவராக ஒரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு மரியாதைக்குரியவர் தான். ஒரு எம்எல்ஏக்கு நிற்கிறது இல்லை, எம்பிக்கு நிற்கிறது இல்லைன்னு ஒரு முடிவோடு இருந்தார். அதை அப்படியே பின்பற்றாரு. பட் குடும்பத்தில் யாரையும் கொண்டாட மாட்டேன்லாம் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் மீறியும் பண்ணியிருக்காரு, மாலையெல்லாம் கொண்டாந்துருக்காரு. அப்படி பார்த்தா நிறை குறை இல்லாத மனிதர்கள்னாலே நிறை குறை உள்ளவர்கள் தான்.
எல்லாமே இருக்கு.
பட் இதையும் தாண்டி ஒரு அரசியல் தலைவர்னு பார்த்தீங்கன்னா மதிக்கக்கூடிய தலைவர்களில் அவர் ஒருத்தர்.
அன்னைக்கு எப்படி பேசினாங்க சார்? தொண்ணூத்தொன்னுல தனிச்சு நின்று பண்ருட்டி ராமச்சந்திரன் ஜெயிச்சு யானையில சட்டமன்றத்துக்கு வந்தாங்கன்னா நான் படிச்சிரு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், ஆ
அப்ப பாமக பத்தி என்ன டாக் இருந்தது சார்?
சரி, அந்த தேர்தல் வந்து நான் இப்போ ஜெயலலிதா அவர்கள் என்ன தேர்தலுக்கு முன்னால் வெளியேற்றிட்டாங்க. நான் வந்து எம்ஜிஆர் திமுகன்னு நான் இப்போ கே கே சார் எல்லாம் கூட இருந்தாங்க. கே கே சார், கப்சா பாண்டியன், முக்கம் சாந்து எல்லோரும் இருந்தாங்க என் கூட. அப்போ பண்ருட்டியார் தான் அவைத்தலைவர் அந்த கட்சிக்கு. அப்போ திமுகவில் பேச்சுவார்த்தை நடத்தி திமுகவோட கூட்டணி போட்டோம் தொண்ணூத்தொன்னில். திமுகவில் ஒன்பது சீட்டு கலைஞர் எங்களுக்கு கொடுத்தார், எனக்கு கொடுத்தாரு, எம்ஜிஆர் அண்ணா திமுக கொடுத்தாரு. பத்து சீட்டு நான் கேட்டேன். கம்யூனிஸ்ட்டுக்கே பத்து, நூறு வருஷம் கம்யூனிஸ்ட்டுக்கே பத்தாம் கொடுத்தாரு. நான் அப்போ ஜெயலலிதா விட்டு வெளியே வந்து கட்சி ஆரம்பித்து நூறு நாள் கூட ஆகலை, எனக்கு ஒன்பது சீட்டு ஒன்பது சீட்டு கொடுத்தாரு. பத்தாவது சீட்டாக பண்ருட்டியாருக்கு தான் கேட்டேன். அந்த சீட்டு பண்ருட்டியாருக்கு அது செட்டில் ஆகலை. கலைஞர் பண்ருட்டியார் மேலே கொஞ்சம் வருத்தம் என்ன, ஒரு இந்த எமர்ஜென்சி டயத்தில் வந்து கலைஞருக்கு திமுகவுக்கு எதிராக அவர் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே ஒரு வருத்தம் இருந்தது அவருக்கு. அவர் தான் மந்திரிகளாக ஆக்கினார். கலைஞர் வந்து கலைஞருக்கு பண்ருட்டியார் ரொம்ப க்ளோஸாக தான் இருந்தார். க்ளோஸாக இருந்த அளவுக்கு பிறகு ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடு இருந்தது. அதனால் அந்த பண்ருட்டி சீட்டு செட்டில் ஆகலை, எங்கள் கூட்டணியில் செட்டில் ஆகலை. அப்போ நான் போய் அவர்கிட்ட பேசினேன், இந்த மாதிரி என்னென்ன பண்ணுறது, நம்ம அது கிடைக்கல, உங்களுக்கு கிடைக்கல, பத்து கிடைக்கல, என்ன பண்ணலான்னு கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை இல்லை, அவர் தான் சொன்னார், நூறு வருஷம் கம்யூனிஸ்டுக்கே பத்து கொடுத்துருக்காங்க, நம்ம நூறு நாள் கூட ஆகலை, உங்களுக்கு ஒன்பது கொடுத்துருக்காரு. என் மேலே அவருக்கு வருத்தம் இருக்கலாம், அதனால் ஏதோ ஒரு காரணத்தாலும் கொடுக்கல, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூட இருக்க ஆளுகளை நீங்கள் நீங்கள் ஜெயிக்க வைங்கன்னு நான் வந்து இப்போ கே கே சார், கம்சா பாண்டியன், உட்காந்து சார், இது மாதிரி அங்கங்கே பல மாவட்டங்களில் ஒன்பது பேரை போட்டு, அப்போ ராஜீவ்காந்தி படுகொலை நடக்கலைன்னா ஒரு எட்டு எட்டு ஏழு எட்டு பேர் ஜெயிச்சிருப்போம் அதில். அப்படி இருந்து ரெண்டு பேர் ஜெயித்தோம், K K சாரும் ஜெயித்தோம்.
நீங்களும் K K S sir.
திமுக ஆட்சியில் இருந்த திமுகவே ஒன்று தான் ஜெயிச்சது. ஏன்னா அவ்வளவு வந்து அவர் தான் திமுக தான் ராஜீவ்காந்தியை கொண்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விழுந்த அந்த பழி அந்த அது வந்து ரொம்ப பயங்கரமாக பாய்ச்சிருச்சு திமுகவை.
அந்த பழி திமுக மேல விழுந்ததுனால
அது கலைஞர் மட்டும் தான் தப்பிச்சு ஜெயிச்சு வந்தார். சொல்கிறேன், அந்த மாதிரி இருந்த அந்த காலகட்டத்தில் அவர் போய் பிஎம்கேல போய் சேர்ந்தார். ஸோ பிஎம்கேல அவருக்கு அவருக்குன்னு இந்த பண்ருட்டி தொகுதிங்கிறது ஒரு அஞ்சாறு தடவை பண்ருட்டியார் ஜெயிச்சு வந்த ஒரு பேஸ் இருக்கிற, அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிற தொகுதி அது. இப்போ நான் எப்படி அறந்தாங்கியில் ஆறு ஏழு தடவை ஜெயிச்சு வந்தேனோ அதே மாதிரி அவரும் அஞ்சாறு தடவை அங்கே ஜெயிச்சு வந்திருக்கார் தனியாக. பண்ருட்டினா பண்ருட்டி ராமச்சந்திரன் தான், அப்படி பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி பண்ருட்டி தான் அப்படி மாதிரி செல்வாக்கு இருந்த டைம் அது. நல்ல ஈஸியாக அங்கேயும் பிஎம்கேல போய் ஜெயிச்சு வந்தார். யானையிலலாம் கொண்டாந்து வச்சு விட்டாங்க. பட் அங்கேயும் அவர் முழுசாக ஒரு ஒன்று வருஷம் ஒன்று வருஷத்துலேயே அவரை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. அப்புறம் போய் அவர் தனியாக ஒரு கட்சி வச்சுட்டு இருந்தார்னு வச்சுங்களேன்.
அதுதான் பிஎம்கேக்கு தொடக்கம்னு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எம்எல்ஏ ஓம்னு ஃபஸ்ட்டு எம்எல்ஏ வந்தது பண்ருட்டியார் தான்.
ஒரு ஆல்டர்னேட்டிவ்னு பேசினாங்களா, எப்படி பார்த்தாங்க சார் அப்போ?
ஆல்டர்னேட்டிவ் ஒன்று வச்சுக்கிட்டு ஆல்டர்னேட்டிவ் எப்படி வர முடியும்? அப்போ சின்னம் வந்து யானை சின்னம்னு நினைக்கிறேன். அதனால் யானையில் உருவமாச்சு கொண்டாந்து விட்டாங்க. மாற்று வர்றது அந்த மாதிரிலாம் பிஜேபி ஐ மீன் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வர்றதோ திமுக அதிமுக மாற்றுலாம் அது மாதிரி மக்களும் எப்பவும் நினைக்கல, அதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. அது நான் சொன்ன மாதிரி அதுவும் முக்கிய கட்சிகளில் அது ஒன்று. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஆட்சிக்கு வரணும்னா எல்லா மாவட்டங்கள்லேயும் அந்த கட்சி இருக்கணும்ல.
ஆமாம்.
ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும்னா எல்லா மாவட்டங்கள்லையும் கட்சி இருக்கணும், எல்லா சமுதாய மக்களும் ஏற்றுக்கணும், எல்லா சமுதாயத்துலேயும் பெரும்பான்மை இருக்கணும். வன்னியர் சமுதாயத்தில் ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியோ வாங்கக்கூடிய சக்தி அந்த கட்சிக்கு இருக்கே தவிர மற்றபடி எல்லா மாவட்டங்கள்லேயும் பலமாக இருக்கிற கட்சி இல்லை அது. சரி, இப்போ நமக்கு அந்த விமர்சனம் வேண்டியதுன்னு வச்சுங்க. அவர் அந்த எல்லா கட்சியுமே கட்சி ஆரம்பித்தா முதலமைச்சர் சீமான முதல்ல முதலமைச்சர், அவர் அன்புமணி ராம ராமதாஸ் முதலமைச்சர், எல்லா கட்சியும் ஆரம்பிக்கிறவங்களும் எல்லாம் பிஜேபி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாமே முதலமைச்சர் தான் சொல்லுவாங்க. எல்லா கட்சி புதுசாக ஆரம்பிக்கிறவங்களும் இப்போ விஜய் வரைக்கும். அதனால் அவர் அது வேறு விஷயம். பட் வாய்ப்பு, அதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் இருக்கிற ரியாலிட்டி என்னங்கிறத சொல்கிறோம். இப்போ நம்ம எல்லா கட்சியும் அலச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை வச்சுங்க, இல்லையா இல்லையா நீங்கள் அதை பற்றி கேட்டதுனால நான் சொல்கிறேன். அது முக்கியமான கட்சிகளில் ஒன்று, தமிழ்நாட்டுக்கு முக்கியமான கட்சிகளில் ஒன்று. அது முக்கியமான தலைவர்களில் டாக்டர் ராமதாஸ் அவர்களும் ஒருத்தர். அவருக்கும் அவருக்கு மகன், அப்போ அவருக்கு வயசாகிடுச்சு. ஒன்று அவர் சரிப்பா நான் இத்தனை வருஷம் இருந்துட்டேன், கட்சியெல்லாம் உண்டாக்கி உன்ட்ட கொடுத்துட்டேன், நீ ஏதோ பண்ணிட்டு போ, ஒரு சௌரியம் நடத்திக்கோ, நல்லதா கெட்டதோ நீ அனுபவிச்சுக்கோன்னு விட்டுட்டு பேசாமல் ஒதுங்கி இருக்கலாம். அல்லது அன்புமணி பெருந்தன்மையா இப்போ ஸ்டாலின்லாம் பொறுமையாக இருந்தார்ல, அது மாதிரி சரி இன்னும் ஒரு எலெக்ஷன் தானே நான் பார்த்துக்கிறேங்கிறாரு, சரி உங்கள் சௌரியம் ஏதோ பண்ணிட்டு போங்க, அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் சொல்கிற வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு அப்பா சொல்கிறத கேட்டுட்டு இவர் அமைதியாக இருக்கலாம். இப்படி ரெண்டில் ஏதாவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போய் அந்த கட்சி மேலும் உடையாமலோ ரெண்டு கட்சி ஆகாமலோ ரெண்டு பேரும் ரெண்டு கூட்டணிக்கு போகாமலோ இருக்கிறது அந்த பிந்த மிக பின்தங்கிய சமுதாயமாக இருக்கிற வன்னியர் சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல காரியமாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.